அண்மை செய்தி. நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவியிடம் பட்டத்தை வாங்க மறுத்திருக்கிறார் மாணவி. அருகில் வந்து நிற்குமாறு ஆளுநரின் அழைப்பையும் புறக்கணித்திருக்கிறார் மாணவி. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தொடர்ந்து துரோகம் செய்து வருவதாக மாணவி ஜீன் ஜோசப் குற்றம் சாட்டியிருக்கிறார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவியிடம் பட்டத்தை வாங்க மாணவி மறுத்திருக்கிறார். அருகில் வந்து நிற்குமாறு ஆளுநரின் அழைப்பையும் புறக்கணித்திருக்கிறார் மாணவி. தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தொடர்ந்து துரோகம் செய்து வருவதாக மாணவி ஜீன் ஜோசப் குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் governor என்ன பண்ணியிருக்காங்க அந்த கொஸ்டின் தான் எனக்கு இருந்துச்சே தவிர வேற எந்த பர்சனல் அஜெண்டாவும் கிடையாது இதுக்கு பின்னாடி, சரியா? ஸோ அதனால தான் நான் வந்து அவர்கிட்ட வாங்காம சான்சலர் சந்திரசேகர் சார் நிறைய பண்ணியிருக்காங்க, அந்த புக்லேயே புக்லேயே போட்டிருக்காங்க. So I thought he would be the right person. Dravida model எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் I thought சரி நம்ம இது ஜஸ்ட் ஒரு ஃபோரமா யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் நினைச்சேன். ஏன் டிகிரி யார் கையில இருந்து வாங்கணும் நான் டிசைட் பண்ணலாம்ல. So how is it offending? அவங்கள எந்த விதத்துலயும் நான் தப்பா பேசல, கேட்கல, ஒண்ணுமே சொல்ல. So I'm not telling anything. நான் ரூடா கூட பேச வச்சுக்கல. நான் நேரா போய் வைஸ் சான்சலர் கிட்ட கொடுத்து வாங்கிட்டேன், அவ்வளவுதான். தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் governor என்ன பண்ணியிருக்காங்க அந்த கொஸ்டின் தான் எனக்கு இருந்துச்சே தவிர வேற எந்த பர்சனல் அஜெண்டாவும் கிடையாது இதுக்கு பின்னாடி, சரியா? ஸோ அதனால தான் நான் வந்து அவர்கிட்ட வாங்காம சான்சலர் சந்திரசேகர் சார் நிறைய பண்ணியிருக்காங்க, அந்த புக்லேயே புக்லேயே போட்டிருக்காங்க. So I thought he would be the right person. Dravida model எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் I thought சரி நம்ம இது ஜஸ்ட் ஒரு ஃபோரமா யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் நினைச்சேன். ஏன் டிகிரி யார் கையில இருந்து வாங்கணும் நான் டிசைட் பண்ணலாம்ல. So how is it offending? அவங்கள எந்த விதத்துலயும் நான் தப்பா பேசல, கேட்கல, ஒண்ணுமே சொல்ல. So I'm not telling anything. நான் ரூடா கூட பேச வச்சுக்கல. நான் நேரா போய் வைஸ் சான்சலர் கிட்ட கொடுத்து வாங்கிட்டேன், அவ்வளவுதான்.